எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி சாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாலையான ஈஸ்வரன் சைஸ் உரிமையாளர் அன்பு சோழர் வினோத் சாராக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஏழு ரூபாய் சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வாடி வாசல் என்றாலும் வடமாடு என்றாலும் ஆண்டு முதல் என்றாலும் தனி சிறப்பை பெற்ற கருப்பாயூரணியை சேர்ந்த ஐயமாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாலை கிராமம் ஈஸ்வரி உரிமையாளர் வினோத் சார்பாக ஆயிரத்தி ஒரு ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் எஸ்டிஆர் வட்டப்பன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை வெல்வதற்கு மானின் மைந்தார் பூலாங்குடி புதுக்கோட்டை உணர்வினோடு சங்கா குமார் அவர்கள் திருவன் காளையா, சாப்பியா குமார் அவர்கள் திருவன் காளையா, மதுரை மாவட்டம் கருப்பாயூரை சேர்ந்த ஐயமாண்டி பாண்டிசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
போட்டினா இல்லையா போட்டி?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இறுதி சுற்றுனா இறுதி சுற்றுதா பார்க்கலாம். பரிசு தொகை வெல்வதற்கு காளையா காளையர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் பூலாங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
காலங்கள் கடந்து விட்டன. பலவிழி வாழ் பலவிழி மிரட்டலா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
ஈஸ்வரி சாலைகிராம உரிமையாளர் வினோத் சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிடாரி காட்ட விட்டுருங்க. இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக.